இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நந்தாவோட மனைவி நளினி நந்தாவோட அக்கா தனலட்சுமி கிட்ட போய் கல்யாணத்துக்காக போகணும் அப்படின்னு பர்மிஷன் கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ரெண்டு பேருக்குமே வந்து வாய் தகராறு கை தகராறு வரைக்கும் போய் அடிதடி ஆகிடுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது வீட்டுக்குள்ளே அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நளினி நளினி, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுடி.
வாயை மூடு. உங்கள்ட்ட எல்லாம் அடி வாங்குறக்கா எங்கள் அம்மா அப்பா என்னை பெற்று போட்டிருக்காங்க. இனிமேல் இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
ஏய் ஏய் நளினி, நீயும் தாண்டடி எங்கள் அக்காவை அடித்த.
ஆ, உங்கள் அக்கா என்னை அடித்ததுனால தான் நான் திருப்பி அடித்தேன். நீ அடித்தா உன்னையும் அடிப்பேன். இது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா கூட என்னை கை நீட்டி அடிச்சதில்லை தெரியுமா? ஒத்த புள்ளைன்னு என்னை பொத்தி பொத்தி வளர்த்தி கடைசியில் இந்த குரங்குகள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஏய் அப்போ எங்களை பார்த்தா குரங்கு மாதிரி தெரியுதாப்பா?
அப்பா சாமி மன்னிச்சுக்கோ, சாரி, தெரியாமல் சொல்லிட்டேன். குரங்குன்னு சொல்லிடக்கூடாது, கரடிகன்னு சொல்லியிருந்துருக்கணும்.
கரடிங்களா? சரி விடுடி, நீ குரங்குன்னு சொல்லு, கரடின்னு சொல்லு, ஏன் காட்டெருமன் கூட சொல்லு, ஆனால் வீட்டை விட்டு மட்டும் போயிடாதடி. நாலு பேருக்கு தெரிஞ்சா மானம் போயிடும்டி.
ஓஹோ, அப்போ அந்த நாலு பேருக்கு தெரிஞ்சா அசிங்கமாயிடுந்தா என்னை வீட்டை விட்டு போக வேண்டாம்னு சொல்கிற. என் மேலே அன்போ பாசமும் உனக்கு இல்லை.
சிச்சோ அப்படிலாம் சொல்லாதடி. உன் மேலே அன்பு இல்லாமையாடி உன்னை கல்யாணம் பண்ண? அன்பு இல்லாமையா சினிமா கூட்டுன்னு போன? உன் மேலே அன்போ அன்புடி, வண்டி வண்டியா அன்புடி.
அப்போ உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நான் என்ன சொன்னாலும் நீ செஞ்சிருவ, அப்படிதானே?
ஆ செஞ்சிருவேன்.
அப்படின்னா போய் என்னை அடிச்சால உன் அக்கா என் நாத்தனாரு, அவள்கிட்ட போய் ஏண்டி எனக்கு பிடிச்ச பொண்டாட்டி அடிச்சேன்னு சொல்லிட்டு அவ கண்ணத்துல நாலு அறை விட்டுட்டு வா பார்க்கலாம். போ போ.
ஆஹா, ஆணி மேலே அசைச்சு பார்க்குறாளே.
பாத்தியா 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 பாத்தியா, உன்னால முடியாது, உன்னால முடிய முடியாது. உனக்கு எம்எல்ஏ பாசம், உன் அக்கா மேல தானே பாசம். சி, நான் எங்கள் வீட்டுக்கே நான் போகிறேன். இங்கே இருந்தால் கண்டவங்கள்ட்ட அடி வாங்கி இருக்கிற மாதிரி என் நிலமை ஆயிடுச்சு. எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கே நான் போகிறேன். ஏன்னா எங்கள் அப்பா மாதிரி என் மேலே யாருமே பாசம் வச்சுக்க மாட்டாங்க. அப்பா.
ஏய், எல்லாரோட அப்பாவும் தாண்டி பிள்ளைங்க மேலே பாசம் வச்சுருப்பாங்க.
ஆனால் எங்கள் அப்பா மற்றவங்க மாதிரியெல்லாம் இல்லை. நான் சின்ன வயசாக இருக்கும்போது நான் யானை பொம்மை கேட்டு அழுதுனால, ஏங்கி ஏங்கி அழுததுனால எங்கள் அப்பா கிளம்பி கேரளாவுக்கே போயிட்டாரு.
யானை பொம்மை வாங்க ஏண்டி கேரளா வரைக்கும் போனார்? இங்கே இருக்க மார்க்கெட்லேயே கிடைக்கும்டி.
இப்போ தான் நீ எங்கள் அப்பாவோட பாசத்தை புரிஞ்சுக்கணும். எங்கள் அப்பா ஒன்றும் பொம்மை யானை வாங்க போகல, உண்மையான உயிரோட இருக்கிற யானை வாங்க போயிருக்காரு.
வாங்கிட்டு வந்தாரா?
ஆ வந்தார் வந்தார். ஆனால் பஸ்ஸில் அந்த யானை ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நான்லாம் உருட்டு உருட்டு தாண்டி உங்கள் அப்பா உங்ககிட்ட.
ஏ மாப்பிள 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 வாடா, எங்க உக்கா செய்யற அநியாயத்தை பாடுறா, வாடா வாடா வாடா.
என்ன மாமா? என்ன மாமா சொல்லுங்க, என்ன என்ன போங்க பாரு.
வந்து மூணு மாசம் கூட ஆகல, அவ என்ன அடிக்கிறா. கூட பிறந்த தம்பி நீ அவளுக்கு ஜாடை கட்டுற. கட்டின புருஷன் நீ யாரையும் அடிக்கிற மாதிரி உக்காந்து மிச்சம் சாப்பிடுகிற. நீ இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
அக்கா நீயும் தானக்கா அவளை அடிச்ச?
போச்சு போச்சு. பாத்தீங்களா, இவ்வளவு நாள் அக்கா மாமா நம்ம காலை சுத்திக்கிட்டு இருந்தா இப்ப அவ பக்கம் பேசலாம் பாருங்க. வந்து மூணே மாசத்துல இவனை மாத்திட்டாலே.
அக்கா புரியாம பேசாதக்கா, நான் ஒண்ணும் மாறல, அப்படியே தான் இருக்கேன்.
வேணாடா தம்பி, நீ ஒண்ணும் மாற வேணாம், மாறாம இருக்கவும் வேணாம். அவ பக்கமே இருந்துக்கோ. அவளே இந்த வீட்டை கட்டி ஆள்ட்டும். நீ அச்சு உன் பொண்டாட்டி அச்சு மரியாதை இல்லாத வீட்டுல நான் ஏன் இருக்கணும்? ஏங்க உங்களதான் வர்றீங்களா இல்ல இங்க இருக்கிறீங்களா? ஏங்க உங்களதான் என்ன கீழே தேடிட்டு இருக்கிறீங்க?
மிச்சத்தை துவச்சேன் காணுமா?
இன்னும் மிச்சத்தை விட்டு
ஏன்க்கா இப்படி பண்ற?
எப்படியெல்லாம் உன்னை வளர்த்தனடா. வந்த மூணே மாசத்துல உன்னை கைக்குள்ள போட்டு நல்லடா. இன்னைக்கு என்ன அடிச்சா நாளைக்கு உள்ள அடிப்பா, அடுத்த நாள் இவரு அடிப்பா. அவகிட்ட அடி வாங்கி நான் இங்க இருக்கணுமா? நான் கிளம்புறேன். நான்
அக்கா கிளம்புறேன் கிளம்புறேன், என்னக்கா போற?
எங்கேயாவது போறேன், கோயில் இருக்கு குளம் இருக்கு, எங்கேயாவது போறேன், வழி விடு.
அக்கா அக்கா நில்லுக்கா, அக்கா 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 நில்லுக்கா நில்லுக்கா, போகாதக்கா அக்கா.
ஓ, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
என்ன
நான் போறேன்.
ஏய் நீயாச்சும் இருடி.
விடுங்க.
அக்கா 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 அடே
நீயாச்சும் மனசு.
எங்கடா உக்கா?
நான் போயிட்டாலே மாமா கோச்சிங்க.
என்ன விட்டு போயிட்டாரா?
நீ எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்?
மிச்சத்தை காணோம்.
யோ நீயும் மிச்சரம் பார்த்தாலும்.
இன்றைக்கி நடந்த எபிசோடில் நந்தாவோட வீட்டில் ஒரு பெரிய கலவரமே நடந்து முடிஞ்சிருக்குங்க. நந்தாவோட ஒய்ஃபு நளினியும் நந்தாவோட அக்கா தனலக்ஷ்மியும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையால் அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறாங்க. அவங்க எங்கே கிளம்பியிருக்காங்க அப்படின்றத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.